இப்போ இங்கே உருட்டுவாங்கல்ல, டெல்லி அமித்ஷா கூப்பிட்டார், வந்தோன்னே ரெண்டு அறை விட்டார் எடப்பாடிக்கு. என்ன நினச்சின்னுக்கிற செங்கோட்டை எவ்வளோ பெரிய ஆளு, அவரை வெளியே அனுப்புற, டிடிவி வந்து மனசு நோக்கும்படி நடந்து கொள்கிற அவர்கள் எல்லாம் இணைக்கணும். நீ ஓபிஎஸ் எவ்வளோ பெரிய மாபெரும் தலைவர், என்ன திருப்பி திருப்பி சொல்லுங்கிற, என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறேன்னா சொல்லி சேர்க்க போறான்னு நீங்க உருட்டுவாங்க. பாத்துறீங்களா? இவங்க டிபேட் நடக்கும், அதுக்கு ஒரு நாலு லகட. இவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா புகழேந்தி, கே சி பழனிசாமி, இவங்கள தான் கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க. இவங்க யாரு? இவர்களால் ஒதுக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டவர்கள்.
இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் கூட டிடிவி தினகரனை பத்தி அதை அவங்க அதை பத்தி பெருசா இப்போ சொல்லும் போது
ஏங்க, தமிழக பாஜக தலைவர்கள் யாருமே இந்த விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க. அவர்களுக்கு வாராது வந்த மாமணி தான். நயினார் நாகேந்திரன் எம்பிங்க, அண்ணாமலை எம்பிங்க, ஒரு பதிமூணு எம்பில ஒரு நாலு எம்பியாவது பிஜேபி எம்பி இருந்திருப்பாங்க. எடுத்து விட்டது யாருங்க? அண்ணாமலை தானே. தேர்தலில் கூட்டணிகள் எப்படி அமையுது, அந்த சூழ்நிலை எப்படி அமையுது, அப்புறம் ஒரு உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. இது எல்லாம் சேர்ந்து தான் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும். கம்யூனிட்டி ஓட்டு தான். நான் இப்போ தொண்ணூத்தாறுல ஏன் ஏடிஎம்கே ஒண்ணுமே இல்லாமல் போச்சு?
சார் இப்போ ரீசெண்டாக கூட இல்லை இப்போ ரீசெண்டாக கூட
நான் எங்கேயாவது பார்த்து சொல்லுங்க. கம்யூனிட்டி ஓட்டு தான் பிரதானம்னா தொண்ணூத்தி ஆறுல ஏடிஎம்கே ஏன் ஒண்ணுமே இல்லாமல் போச்சு? கம்யூனிட்டி ஓட்டு தான் பிரதானம்னா விசிகே திருமாவளவனும் ராமதாசும் தனித்தனியாலாம் நின்றுருக்காங்கல்ல, ஏன் ஜெயிக்கல? கம்யூனிட்டி ஓட்டு தான் பெருசுன்னா தொண்ணூத்தி ஒண்ணுல ஏன் திமுக ஜெயிக்கல?
டிடிவி தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, சசிகலா ஓபிஎஸ் ரெண்டு பேரும் தான் வேற சொல்ல போறோம்.
சசிகலா ஓபிஎஸ் விட்டு வந்து சொன்னாங்களா, தம்பி செங்கோட்டையா நீ பேசி எங்களை ஒன்றிணைக்கவா, இல்லாட்டி வெளியில வந்து பேட்டி கொடுன்னு சொன்னாங்களா? சசிகலா அதிமுக வரேன்னு சொன்னாங்களா? ஓபிஎஸும் சசிகலாவும் டிடிவியும் ஒன்னாகிறாங்களா? அவங்களுக்குள்ளேயே ஒன்றிணைல. ஓபிஎஸும் டிடிவியும் ஒன்னாகிறாங்களா? புகழேந்திட்ட போய் டிடிவி பத்தி கேட்டு பாருங்க, யாரோ யாருக்கோன்றாரு, அவ்வளவு காண்டில் இருக்கிறாரு. கே சி பழனிசாமி இவங்க எல்லாரையும் ஏத்துக்குவாரா? அப்ப யாரை இவர் ஒன்றிணைக்க போறாரு? அவங்களுக்குள்ளேயே ஒன்றிணைல, அப்புறம் இவர் யாரை ஒன்றிணைக்க போறாரு?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் journalist muthaleef அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இது முக்கியமான ஒரு பிரச்சனையை இப்போ பார்க்கப்படுது என்பது செங்கோட்டையன் வெளியேறின பிறகு ஒரு குழப்பமான நிலை ஏற்பட்டிருக்கின்ற இல்லை
பயங்கரமா ஆயிடுச்சுங்க. அதிமுகலே ஒவ்வொருத்தரும் மண்டை பிச்சுன்னு கிடக்குறாங்க.
அந்த ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க, நான் அதை சொல்லிடுறேன் நான்.
ஆ
அதாவது அதிமுக தலைமை அலுவலகத்தை அடித்து நொறுக்கி அப் அப்படிப்பட்டவர்களை கட்சியில் சேர்க்க வேண்டுமான்னு இபிஎஸ் கேட்டார். அதே போல இன்னொரு ஒரு அதிமுக ஆட்சி கவிழ்க்க பதினெட்டு எம்எல்ஏக்களை தனியாக பிரிச்சுட்டு போனார் தினகரன் சொல்றாப்புல. அதே போல வந்து கைக்கூலிகளுக்கு முடிவு கட்டப்படுங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு டெல்லி பயணமாக போயிருக்காரு சார். இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இப்போ இங்கே உருட்டுவாங்கல்ல, டெல்லி அமித்ஷா கூப்பிட்டார், வந்தோன்னே ரெண்டு அறை விட்டார் எடப்பாடிக்கு. என்ன நினச்சின்னுக்கிற? ஆ செங்கோட்டை எவ்வளோ பெரிய ஆள், அவரை வெளியே அனுப்புற, டிடிவி வந்து மனசு நோக்கும்படி நடந்து கொள்கிற அவர்களெல்லாம் இணைக்கணும். நீ ஓபிஎஸ் எவ்வளோ பெரிய மாபெரும் தலைவர், என்ன திருப்பி திருப்பி சொல்லுங்கிறோம், என்ன திருப்பி திருப்பி சொல்லுங்கிறோம், கண்டுக்கவே மாட்டேங்கிறேன்லாம் சொல்லி சேர்க்க போகிறான்னு நீங்கள் உருட்டுவாங்க.
ம்
பார்த்துறீங்களா? ஈவினிங் டிபேட் நடக்கும், அதுக்கு ஒரு நாலு லகட. இவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா புகழேந்தி, கேசி பழனிசாமி இவங்கள தான் கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க. இவங்க யார்? இவர்களால் ஒதுக்கப்பட்ட ஓரம் கட்டப்பட்டவர்கள். அப்போ இது எல்லாம் இப்படி ஓடும். இதை எல்லாத்துக்கும் சேர்த்து பதில் சொல்லிட்டு தான் அவர் போயிருக்காரு. ஆனா என்ன என்ன அவர் இவ்வளோ பண்ணார், அவர் சேப்புமா? இவர் இவ்வளோ பண்ணார், இவர் சேப்புமா? கைகூலிக்கெல்லாம் இடம் கொடுப்போமான்ட்டு. அப்போ நான் என்னுடைய கூட்டம் அங்கே போய் சந்திப்பு, இவர்கள் எல்லாத்துக்கும் வைக்கிற ஆப்பு, ஏதாவது என்கிட்ட பேசினா நடக்காது. சேரும்போது எப்படிங்க சேர்ந்தாங்க? அமித்ஷா என்னங்க சொன்னார்? அண்ணாமலையை நீக்கிறாங்க.
ஆமாம்
டிடிவி ஓபிஎஸ் மேட்ரு அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரம் மேட்ருனாங்க.
ஆமாம்.
அதுவே அப்படின்னா லேட்டஸ்ட்டாக வந்த வெண்டைக்காய் புகழ் செங்கோட்டையன் என்ன சொல்லுவாங்க?
இல்லை, இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் கூட டிடிவி தினகரனை பற்றி அது அவங்க அதை பற்றி பெருசாக இப்போ சொல்லும் போது
ஏங்க, தமிழக பாஜக தலைவர்கள் யாருமே இந்த விஷயத்துல தெளிவாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு வாராது வந்த மாமணி தான்.
ம்
ஏங்க, நயினார் நாகேந்திரன் எம்பிங்க, அண்ணாமலை எம்பிங்க, ஒரு பதிமூணு எம்பியில் ஒரு நாலு எம்பியாவது பிஜேபி எம்பி இருந்திருப்பாங்கங்க.
ம்
கெடுத்து விட்டது யாருங்க? அண்ணாமலை தானே, திமுக அசைன்மெண்ட்டு தானே.
ஆமாம்.
அப்போ இந்த வேலையை பண்ணது அவங்களுக்கு தெரியும்ல, பதிமூணு பதினஞ்சு எம்பி நமக்கு போச்சுன்றது தெரியும்ல. அப்போ அப்படிப்பட்டு பேசி சேர்ற ஒரு அதிமுக கூட்டணியை, அதுவும் அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் இவர்கள் எல்லாரும் ஓரம் கட்ட கிடந்தாங்க. யார்? பாஜகவில் இருக்கிற எல்லா தலைவர்களும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது, ஒரு முப்பது சீட்டு கேட்டால் முப்பது பேருக்கு வாய்ப்பு உண்டா இல்லையா? அதில் சொல்ல முடியாது. விஜய்லாம் வாக்குகளை பிரித்து இப்போ நான் சொன்ன மாதிரி நடந்ததுன்னா ஒரு இருபது எம்எல்ஏ ஜெயிச்சா இருபது பாஜக தலைவர்கள் உள்ளே போகலாங்க எம்எல்ஏ சட்டமன்றத்தில். அந்த வாய்ப்பை கெடுத்து யாராவது விரும்புவாங்களா? அப்போ அதை கெடுக்கிற வேலையை பண்ணுற அசைன்மெண்ட்டுக்கு இயங்குகிற டிடிவியோ செங்கோட்டையனையோ மற்றவர்களையும் ஏற்றுக்குவாங்களா? இந்த அசைன்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஊடகங்கள் உருட்டுகிற யார் முதலமைச்சர் அப்படின்னு திரும்ப திரும்ப இதையே கேட்டுருந்தா அதை வந்து பாஜக தலைவர் ரசிப்பாங்களா?
இல்லை சார், கம்யூனிட்டி ஓட்ஸ்னு ஒன்று இருக்குல்ல சார். இப்போ டிடிவிலாம் அந்த ஒரு அளவில் பலமாக இருக்கிற ஆள் தானே.
கம்யூனிட்டி ஓட்ஸ் இருக்குன்னா இன்றைக்கி அன்புமணி ராமதாஸும் ராமதாஸும் தான் பெரிய ஆள் வட மாவட்டங்களில். ஏன் ஒரு சி வி சண்முகமோ துரைமுருகனோ மற்றவர்களும் ஜெயிக்கிறாங்க? ஏன் திமுக அதிமுக ஜெயிக்குது அப்படின்னா நீங்கள் மற்ற மாவட்டங்கள்லாம் அவங்களாம் பெரிய பெரிய ஆளுங்களா இருப்பாங்களே அந்தந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்க. கம்யூனிட்டி ஓட்ஸ் ஓட்டுன்றது ஓரளவுக்கு ஜெயிக்கிறதுக்கு உதவும்.
ம்
எம்எல்ஏ நிற்க வைக்கிறதுக்கு அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க சமூகத்தை சேர்ந்தவங்க. இப்போ அதெல்லாம் கூட மாறிடுச்சு. எந்த ஒரு மெயின் கம்யூனிட்டி இல்லாத கேஎன்ஆர் தான் அங்கே பெரிய அளவில் ஜெயிச்சிட்டு இருக்காரு திருச்சியில். பிரதான சமூகம் கிடையாது அவர். இந்த மாதிரி பலரை நம்ம உதாரணம் சொல்ல முடியும். அதனால் கம்யூனிட்டி ஓட்டு இந்த இதெல்லாம் கிடையாது. என்னன்னா தேர்தலில் கூட்டணிகள் எப்படி அமையுது, அந்த சூழ்நிலை எப்படி அமையுது, அப்புறம் ஒரு உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. இது எல்லாம் சேர்ந்து தான் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும். கம்யூனிட்டி ஓட்டு தான் நான் இப்போ தொண்ணூத்தாறுல ஏன் ஏடிஎம்கே ஒன்றுமே இல்லாமல் போச்சு?
இல்லை சார், இப்போ ரீசெண்டாக கூட இல்லை இப்போ ரீசெண்டாக கூட
நான் கேது பதில் சொல்லுங்கள். கம்யூனிட்டி ஓட்டு தான் பிரதானம்னா தொண்ணூற்றி ஆறில் ஏடிஎம்கே ஏன் ஒன்றுமே இல்லாமல் போச்சு? அங்கே இருந்த கம்யூனிட்டி தலைவர்லாம் என்ன ஆனாங்க? கம்யூனிட்டி ஓட்டு தான் பிரதானம்னா விசிகே திருமாவளவனும் ராமதாசும் தனித்தனியாலாம் நின்றுருக்காங்கல்ல, ஏன் ஜெயிக்கல?
கம்யூனிட்டி ஓட்டு தான் பெருசுன்னா தொண்ணூற்றி ஒன்றில் ஏன் திமுக ஜெயிக்கல?
இல்லை, அது ஒரு டிசைடிங் ஃபேக்டராக தான் நான் சொல்கிறேன் நான்.
அவ்வளோதான்.
ஆனால் என்னன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த புள்ளி விவரம் ஒன்று வெளியே வந்து அதில் கூட டிடிவி தினகரன் வந்து பல இடங்கள்ல பதினஞ்சு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வாக்குகள் வாங்கினார். அந்த வாக்குகள் அதிமுக கிடைச்சிருந்துச்சுன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் கூடுதலாக இவங்க ஜெயிச்சிருப்பாங்கன்ற மாதிரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிடிவி தினகரனால் இருபத்தைந்து தொகுதிகள் போச்சு.
சரி.
நானே எடுத்திருக்கேன், இருபத்தைந்து தொகுதிகள் நான் எடுத்து வச்சுருக்கேன். இருபதுன்னு நினச்சேன், அப்புறம் பார்த்தா இருபத்தஞ்சி தொகுதிகள்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிடிவி தினகரன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தினகரனும் இன்றைக்கி இருக்கிற தினகரனும் ஒன்றா. பதினெட்டு எம்எல்ஏவோட திமுகவில் ஒரு பெரிய, அதிமுகவில் வந்து பெரிய சக்தியாக பிரிஞ்சு போனார்.
ஆமாம்.
அவர் கூட இருக்கிற செந்தில் பாலாஜி இன்றைக்கி எங்கே இருக்கார்? அவர் கூட இருந்த வெற்றிவேலு இறந்துட்டார்.
ம்.
அவர் இருக்கும்போதே வெளியே போயிட்டார். அவர் கூட இருந்த மற்ற எம்எல்ஏக்கள் மற்ற எல்லாருமே அவர் இருக்கும்போதே அவங்கவுங்க வேறு வேறு கட்சிக்கு போயிட்டாங்க. செந்தமிழன் ஒருத்தன் மட்டும்தான் கூட இருக்கார். இது இல்லாமல் டிடிவி தினகரனுக்கு இருந்த அமமுக மற்ற மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றியம், அது இது எல்லாருமே அதிமுகவுக்கு திரும்பிட்டாங்க. டிடிவி தினகரனை தான் அதிமுக எடுக்கலே தவிர பெரும்பாலும் அமமுகவில் வந்தவரெல்லாம் அதிமுக அங்கங்கே உள்ளே போயிட்டாங்க. டிடிவி தினகரனை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தூக்கி பிடிச்ச மாதிரி ஊடகங்கள் அதற்கு பிறகு மூன்று நான்கு வருஷம் கிட்ட கூட சேர்க்கலை. ஏன்னா அவர் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ ஏன் அவரை திரும்பி திரும்பி பேட்டி எடுக்கிறாங்கன்னா இதன் மூலம் அதிமுகவில் பெரிய குழப்பம்னு ஏற்படுத்தணும்னு ஒரு அசைன்மெண்ட்டு. அதனால தான் திரும்ப திரும்ப டிடிவி தினகரன்ட்ட போய் பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அப்போ ஏற்படுத்தின தாக்கத்தை இப்போ டிடிவி தினகரன் ஏற்படுத்துவார்னா மாட்டார். ஏன்னா அன்னைக்கு டிசைடிங் ஃபேக்டராக இருந்த மூணு பேருங்க, ஒன்று டிடிவி தினகரன், இன்னொன்று மக்கள் நீதி மய்யம், மூணாவது நாம் தமிழர் கட்சி. மக்கள் நீதி மையமும் நாம் தமிழர் கட்சியும் எல்லா தொகுதியிலும் எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாக்குகள் வாங்கி ரெண்டு பேர் வெற்றியுமே ஏதோ ஒரு வகையில் காலி பண்ணாங்க. இதில் மக்கள் நீதி மய்யம் அதற்கு பிறகு ஏதாவது தேர்ச்சா?
இல்லை,
ஒன்றும் தெரில. இன்னைக்கு
ஒரு எம்பி சீட்டு தேர்தல்
அது கொடுத்ததுங்க டோக்கன், அவ்வளோதான்.
இல்லை, அவ்வளோதான்.
இப்போ அவர் ஏதாவது தனிச்சு போட்டியோ இல்லை ஏதாவது நினச்சா அந்த இது கிடைக்குமா? இதே தான் டிடிவி தினகரனுக்கும். ஆனால் இந்த இடத்துல நிற்கிறது யாருன்னா இவர் சீமான் மட்டும்தான் எயிட் பர்சன்ட் கொண்டு வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்காரு. ஏன்னா அவர் தனித்தே இயங்குறாரு. இப்போ கமலஹாசன் கட்சியை கொண்டு போய் வச்சிட்டாரு. இனி அவருக்கு அந்த டூ பாயிண்ட் சிக்ஸ் டூ கூட கிடைக்காது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாலு பர்சன்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் டூ பாயிண்ட் சிக்ஸ் டூ, அதுக்கு பிறகு வந்த இருபத்தி நாலில் நிற்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் கூட இருக்காது. இது தேமுதிகவும் உதாரணம். அப்போ வச்சுக்கிற தேமுதிகவும் இப்போ வைக்கிற தேமுதிக நீங்கள் எப்படி ஒன்றுட்டு பார்க்க முடியுமா? பத்து பர்சன்ட் வந்தாங்க, இன்னைக்கு ஒன் பாயிண்ட் சம்திங். இதுதான். அதனால் நீங்கள் அப்போ இருக்கிற டிடிவி கொண்டு வந்து இப்போலாம் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அப்போ இருக்கிற ஏடிஎம்கே இப்போ இருக்கா?
ம்.
முப்பத்தெட்டு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி பதினாறில் தனித்து, இன்னைக்கு இருபத்தோரு பர்சன்ட்டு. ஆனால் இதெல்லாம் எது தீர்மானிக்கும்? அப்பப்போ சூழ்நிலை, புற சூழ்நிலை, அமைகிற கூட்டணி, ப்ளஸ் அந்த டைமில் வந்து ஒரு உளவியல் தாக்கம், இதெல்லாம் சேர்ந்து தான் தேர்தல் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். அதில் இது ஒரு இந்த வேட்பாளர் நிறுத்துறதுக்கு நீங்கள் கொங்கு பெல்ட்டில் போய் நீங்கள் ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை நிறுத்த முடியாது. வட மாவட்டங்களை கொண்டு வந்து கொங்கு பெல்ட்டு ஆள் நிறுத்த முடியாது. தவெக மட்டும்தான் அந்த வேலையை பண்ணும். ஏன்னா அவங்களுக்கு எந்த புரிதலும் கிடையாது. அப்போ இந்த மாதிரி புரிதல் மட்டும்தான் இவர்கள் அந்த சமூகம் அந்த இதுன்னு இயங்குறது. சில இடங்கள்ல கொங்கு ஈஸ்வரன் வாப்பா உன் ஓட்டு ப்ளஸ் டிஎம்கே ஓட்டு வந்துரு, அந்த மாதிரி இடதுசாரிகள் சேர்த்துக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான் உதவும்.
இல்லை, இப்போ ஒன்றிணைக்கிறோம்னு சொல்லி செப்டம்பர் நாலாம் தேதி நினைக்கிறேன் அவர் பேசுனது. இன்னைக்கு பத் பத்து நாள் ஆயிடுச்சு. ஒன்றிணைக்கிறோம், நான் அடுத்த கட்டத்தில் நான் நகர்த்துவேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ ஒன்றிணைக்கிறது பலம் இல்லையா? சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ்ன்னு எல்லாரும் ஒன்றிணைக்கிறது ஒரு பலமா இருக்காதா?
அவர் சொன்னாரா சசிகலா டிடி ஓபிஎஸ்ன்னு சொன்னாரா?
சொல்லலை, ஒன்றிணைக்கிறது அது அவர் தான் சார் சொல்லணும், அது எதுவும் சொல்லலையா சார் அவரு?
அப்போ யாரை ஒன்றிணைக்கணும் அது சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் அதை வச்சு கேட்குறீங்க, அவருக்கே தெரில. ஒன்றிணைக்க வேண்டும் எல்லோரையும், யாரை சொல்கிறீங்க? அது எடப்பாடிக்கு தான் தெரியும். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எல்லாரையும் ஒன்றிணைக்கணும். யாரங்க ஒன்றிணைக்கணும்? அது எடப்பாடிக்கு தான் தெரியும். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எல்லோரையும் ஒன்றிணைக்கணும். அது யாரங்க ஒன்றிணைக்கணும்? அது எடப்பாடிக்கு தான் தெரியும். இப்படியே வெண்டக்காய் வேலை பண்ணியிருந்தாரா?
இல்லை, அதிகபட்சமாக யாரை சொல்ல போறாங்க சார்? டிடிவி தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, சசிகலா ஓபிஎஸ் ரெண்டு பேரும் தான், வேற யார் சொல்ல போறாங்க?
சசிகலா ஓபிஎஸ் விட்டவங்க சொன்னாங்களா? தம்பி செங்கோட்டையா நீ பேசி எங்களை ஒன்றிணைக்க வா, இல்லாட்டி வெளியில் வந்து பேட்டி கொடுன்னு சொன்னாங்களா? சசிகலா அதிமுகக்குள்ள வரேன்னு சொன்னாங்களா? ஓபிஎஸும் சசிகலாவும் டிடிவியும் ஒன்றாகிறாங்களா?
ம்
அவங்களுக்குள்ளேயே ஒன்றிணைல. ஓபிஎஸும் டிடிவியும் ஒன்றாகிறாங்களா? புகழேந்திட்ட போய் டிடிவி பற்றி கேட்டு பாருங்க, யாரோ யாருக்கோன்றாரு, அவ்வளோ காண்டில் இருக்கிறாரு. கேசி பழனிசாமி இவங்க எல்லாரையும் ஏற்றுக்குவாரா? அப்போ யாரை இவர் ஒன்றிணைக்க போகிறாரு? அவங்களுக்குள்ளேயே ஒன்றிணைல, அப்புறம் இவர் யாரை ஒன்றிணைக்க போகிறாரு? கேட்டால் நான் அவங்கள சொன்னேன், சரிங்க யார் எங்கேருந்துங்க ஆரம்பிக்கணும்? Muthusamy, E V Velu, Jagath Ratchagan, Raghupathi, K K S R, Anitha Radhakrishnan.
நீங்க என்ன டிஎம்கே அமைச்சர் இருந்தா இப்ப யார் ஒன்றிணையும் அதானே சார் பேசுறேன்.
ஏங்க அவங்கெல்லாம் அதிமுக இருந்தவங்க, அவங்கெல்லாம் ஆமாம் அவங்களெல்லாம் ஒன்றிணைக்கணும். யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாள். அப்போ நம்மளை தான் முடிவு பண்ணிக்கணும். இவங்களெல்லாம் ஏங்க ஏவா வேலு சார் ஒன்றிணைக்கணுன்ற வரீங்களா இப்படி தான் கேட்கணும். வேறண்ணா எடப்பாடிக்கு தெரியுன்றாரு. எடப்பாடிக்கு தான் தெரியல, அப்புறம் நீங்கள் எதுக்கு வந்தீங்க? போய் உள்ளே உட்கார வேண்டியது, உங்க வேலையை பார்க்க வேண்டியதானே. ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க பத்திரிகையாளர்கள்? என்னன்னா பள்ளியூர்னு அறிவோம். நான் எவனை என்ன சொன்னேன், நீ அங்கே போய் நாங்கள் சொன்னதை மட்டும் தான் கேட்கணும். எடா சென்ஸு வேறு லெவலு பயங்கரமாக கழுகிட்டார், அப்படி தான் பேசணும். அதை விட்டு நீ என்ன அறிவுபூர்வமாக கேள்விலாம் கேட்குற? ஆ சார் இவர் பீட்டு சரியில்லை சார், இவரை வந்து உள்ளே உட்கார வைங்க. தம்பி நீ சார் என்ன சொல்றீங்களோ அதான் சார் கேட்பேன், கூடுதலாக இன்னும் நான் வேறு மாதிரி கேட்பேன் சார், நீ போ தம்பி. இப்படி தானே நீங்கள் பத்திரிகையாளர் இருக்கிறான். ரமேஷ் என்ன பண்ணுது, நாலு வீலும் சுற்ற ஆரம்பிச்சிச்சு சுரேஷ், இப்படி தானே இருக்கிறான், அவ்வளோதானே. ஏங்க இப்போ வந்து செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தி விட்டு வந்தார், வேற லெவலில் இருக்குது, இப்படியே பேசினுக்கிறான். உங்கள் விரிவான தகவல் இல்லை. இன்னொரு ஒரு கொடுமை என்னன்னா, செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தித்து விட்டு வந்திருக்கிறாரா சுரேஷ், இது பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறேன் ரமேஷ், அதிமுக என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. செங்கோட்டையன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில், ஏய் உன்ட்ட அதே யாரா கேட்டாங்க, இப்போ போயிட்டு வந்து அது சொல்கிறான்னா இவன் முதல்ல இருந்து ஆரம்பிப்பான், நமக்கா காண்டாகும். அதுக்கப்புறம் சரி சரி என்ன சொல்லுவான் அவன், செங்கோட்டையன் கேட்கணும்ல, என்ன தலைவரை அமித்ஷாவை எதுக்கு போய் பார்க்குற, உனக்கும் அமித்ஷாக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது?
அமித்ஷான்னா அதிமுகவுடைய அகில இந்திய தலைவரா அப்படின்னு கேட்க மாட்டான். கேட்டா தலைவரா இவனா அவன் ரிப்போர்ட்டரு இந்த மாதிரிலாம் கேட்குறான், இவனை வீட்டுக்கு அனுப்பாத அப்படின்னு. அங்கே என்ன கேட்கணும், ஏன் அமித்ஷாவை சந்தித்தீர்களே ஏதாவது சொன்னாரா அப்படின்னு.
சார் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருந்தா செங்கோட்டையனை சந்திச்சிருப்பாரு அவரு.
நான் அதை தாங்க கேட்குறேன், நீ எதுக்குப்பா போன அங்கே?
அவர் தான் கட்சியை விட்டு தூக்கிட்டாங்களே செங்கோ செங்கோட்டையன்.
யார தூக்கலையே, பொறுப்புல தான் நிற்கிறாங்க.
சரி, அப்போ அது ஏதாவது ஒரு வகையில் ஒன்றிணைக்கிறது.
ஏங்க அப்போ நீ கட்சியில் இருக்கீங்கல்ல, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு பதினைந்து நாள் நோட்டீஸ் கொடுக்கவில்லை சொல்கிறீங்கல்ல, அது என்ன எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம்,
கட்சி ஜனநாயக அடிப்படையில் தான் சொல்கிறீங்க.
சரி.
அப்புறம் எதுக்கு அமித்ஷா போய் பார்க்குறீங்க? உங்கள் தேசிய தலைவர் அவர். அண்ணாமலை போய் பார்த்தா நல்லாயிருக்கும். தலைவரை இந்த மாரிதாஸ்லேருந்து எல்லாம் திமுக இருக்கிறேன் அந்த பாஜக இருக்கிறேன்னு சொல்லிக்கினே நான் போட்டு இந்த கல்யாண போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க தலைவரை. ஏதோ சொத்து வாங்கினன்றது அதை வச்சு என்னென்னவோ சொல்கிறாங்க தலைவரேன்னு சொல்லலாம். இவர் எதுக்கு போனோம் கேட்கணும்ல, எதுக்கு போனீங்க? அதுக்கு தான் கேட்டுருவாங்கன்ட்டு தான் ராமரை பார்க்க போகிறேன். ஹரித்வாரில் ராமர் கோயில் இருக்குது, அயோத்தியில தான் இருக்குது, அதை கூட நம்மால் கேட்கல.
ரங்கராஜ் பாண்டே தான் நினைக்கிறேன்.
ஆ பாருங்க, அவர் பாண்டேக்கே தெரியல, பாண்டேக்கே தெரியலன்னா இவருக்கு தெரிஞ்சுக்குது பாருங்க.
அங்கே ஒரு கோயிலுக்கு இருந்தால் எனக்கு அவர் போனது அப்புறம் தான் தெரியும். பாண்டே.
இந்த பாபா கோகை கண்டுபிடிச்சார்ல நம்ம ரஜினிகாந்த், அந்த மாதிரி தான்.
ஆமாம்.
அப்போ ஹரித்வாரில் கோயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு கதை விட்டு நாம் அங்கே போனோம் இது பண்ணோம், இந்த கதை உருட்டுறாருல, இது ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க? அப்போது இவர்கள் எல்லாம் என்னன்னா ஏதாவது ஒரு அசைன்மெண்ட்டு அதிமுக பலகீனம் பலகீனம், அதிமுக ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு காமிக்கும்.
யார் சார் அசைன்மெண்ட் கொடுக்குறா? யாரால இயக்கப்படுதுன்னு கேள்வி வருது.
யாருக்கு லாபமோ அவங்க கொடுப்பாங்க.
இப்போ பிஜேபின்னு எடுத்துக்கிறதா டிஎம்கேன்னு எடுத்துக்கிறதா?
பிஜேபி எப்படி பிஜேபி எப்படி தனக்கு தானே குழி பறிச்சிக்குமா? குழி பறிச்சு அதிலே விழுந்துவாங்களா? ஏங்க அவன் இருபத்தி நாலில் ஒன்றும் இல்லாமல் போய் பதினஞ்சு தொகுதி போச்சு, மிஸ் ஆயிடுச்சு, கொலை காண்டில் இருக்கிறாங்க, வந்துடாதன்றாங்க. ஆனால் எனக்கு டெல்லியில் கூட்டு நான் நான் வரவா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. கொலை காண்டில் இருக்கிறான், வந்துட்டு கொன்னுடுவேன், பதினஞ்சு தொகுதி ஒன்றால் போச்சு போகம்னு அப்படின்னு. இப்போ பதினஞ்சு தொகுதி போச்சு தலைவரை, இவங்களை விட்டா வேலைக்கு ஆகாது. திடீர்னு தவெக கூட கூட்டு சேர்ந்தாங்கன்னா பாஜக நினச்சி கூட பார்க்க முடியாது தமிழ்நாட்டில். தயவு செய்து இழுத்து போடுங்கன்னு இழுத்து போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் இதே கூட்டணி நின்றுச்சுன்னா ஒரு இருபது சீட்டு ஜெயிக்கலாம் தலைவரை, நமக்கு ஒரு அஞ்சு சீட்டு கேட்டு வாங்கிக்கலாம்னு அந்த மாதிரி ஐடியாவில் இருக்கிறவங்க சேர்த்த ஒன்று காலை வருவாங்களா? இதெல்லாம் இவர்கள் கொடுக்குற அசைன்மெண்ட்டு. கபலீகரம் செய்கிறது அதிமுகவை
இல்லை சார், செங்கோட்டையன் அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா? நான் கட்சியை விட்டு கட்சிக்கு எதிராக பேசுறது, ஒன்றிணைக்கணும்னு சொல்றதெல்லாம் பண்ண முடியுமா என் டிஎம்கேவால?
தாராளமாக பண்ண முடியும். அண்ணாமலையே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வச்சாங்க. செங்கோட்டை எந்த மொழிக்கு? அண்ணாமலை அண்ணாமலையே யாருக்கு வேலை செஞ்சார்? நீங்கள் கூட்டணி கட்சி தலைவர், நீங்கள் திமுக ஃபைல்ஸ் வெளியிடுறீங்க. ஒன்று ஒன்று வெளியிட்டணும், ஒன்று பிடிச்சிட்டாங்க, மடக்கி பொட்டலம் கட்டாங்க. ரெண்டு வெளியிடுவீர்களா அப்படின்னு ரிப்போர்ட்டர் கேட்குறான். ஆ வெளியிடுவேன், நான் யார், நான் எப்படிப்பட்டவன் அப்படி இப்படின்றாரு. பட்டுன்னு செட்டப் கேள்வி ஒன்று. அதிமுக ஃபைல்ஸையும் வெளியிடுவீர்களா அப்படின்றான். வெளியிடுவேனே, அதிமுக தலைவரும் ஊழல்வாதிகள் தான் அப்படின்றாரு. கூட்டணி கட்சினா கூட்டணி தர்மத்துக்கு ஏற்ற மாதிரி போகணும். அது தெரியலன்னா இங்கே இருக்கிறவங்கள பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
என்னது திருமாவளவன் என்ன பண்றாரு? என்னை வீழ்த்தி விட்டு தான் செல்ல வேண்டும் தலைவர். அப்போ அந்த ஆணவ கொலைக்கு தான் தனி சட்டம், அது விட்டுருங்க, அது துன்பியல் சம்பவம். என்னை வீழ்த்தி விட்டு தான் பே சண்முகம் எல்லாம் எப்படி பண்றாங்க. இன்னும் அந்த இந்த துப்புரவாளர் பணியாளர் போராட்டம் நடந்து வச்சுங்க, அந்த சைடு கூட போக மாட்டேங்கிறாங்க. சார் தூ தூவா ஐயோ பேசாத, துப்புரவு பணியாளர்னே பேசாத, நான் அந்த சைடே வரல அப்படின்னு அதான் நடக்குது. இது இது உங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அண்ணாமலை. அப்போ அண்ணாமலையே இயக்கியவர்கள் செங்கோட்டையெல்லாம் ஒரு மேட்ரா? அதெல்லாம் ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஸோ பக்கா நெரேட்டிவ்ல தான் ஓடிட்டு இருக்கு அது.
நரேட்டிவ் தான். தி அதிமுகவை பலகீனமாக காட்டிக்கொண்டே இருந்தால்தான் மக்களுக்கு. இப்போ நீங்கள் வெளியில போய் பேசி பாருங்க, என்னங்க அதிமுகவில் ஒரே பிரச்சனை ஆகுதுங்க, யார் பார்த்தாலும் வெளியே போயின்னுக்குறாங்க. யாருங்க போனா? செங்கோட்டையன், அப்புறம் அப்புறம் யாரோ போறாங்க. யாருங்க போறா? சசிகலா போயிட்டாங்கல்ல. யோ சசிகலா எப்பயா போனாங்க? எப்போ போனாங்க? டிடிவி அப்போ அப்போவே போயிட்டாரா? அப்போ வருதா இந்த எண்ணம்? எப்படி வருது? இதுக்கு தான் இந்த நரேட்டிவ். சரி நான் கேட்குறேன், ஆ வேல்முருகன் ஒருத்தர் வருவார் பாருங்க, திடீர்னு வந்து ஏதாவது கண்டென்ட் கொடுத்துட்டு போயிடுவார்.
ஆமா.
இப்போ கவர்னரே சும்மா இருக்கிறாரு, அவரே கண்டென்ட் கொடுக்குறவர் தான். இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை பற்றி ஏன் ஆர்எஸ்எஸ் அதிமுக பின்பற்றினால் என்ன அப்படின்னு சொன்னார். நான் அப்போவே கூப்பிட்டு சொன்னேன், இவங்கெல்லாம் பிஜேபி ஏங்க இவங்கெல்லாம் கொஞ்ச நாள் தமிழ்நாட்டு பக்கம் வர விடாதீங்க, கண்டென்ட் கொடுத்துறாங்க பாருங்க தூக்கின்னு ஏ ஓர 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 அதிமுக மைக்கு நீட்டு ஆர்எஸ்எஸ் கொள்கையை தான் நீங்கள் பின்பற்றிக்கலாமே, கேளு கேளு கேளு, ஏ எவா திருமா ஏன் போங்க ஆணவ கொலை உடுப்பா இதை பேசுங்க, ஆர்எஸ்எஸ்ஐ பின்பற்றுகிறது என்பது எல் முருகன் மூலியமாகவே நிரூபணமாகிவிட்டது. நான் பேசல, ஆளூர் சானவாச விட்டு பேச நல்லா பேசுவாப்ல. பேசுறீங்களா இல்லையா? அசைன்மெண்ட் உடனே மாறுதா இல்லையா? இங்கே காங்கிரஸ்லேருந்து ஒருத்தர் வந்தாரா? இதை கோடாங்கியா டோடாங்கியா என்னென்னவோ பேர் வச்சுக்கிறாங்க. அவர் வந்து என்ன சொன்னார்? நூற்றி இருபத்தைந்து தொகுதிகளை நாங்கள் குறிவைத்து இயங்குகிறோம் சொன்னாரா இல்லையா? அவர் மொத்த தென் மாவட்டத்துக்கே தென் மாநிலங்களுக்கே சொன்னாரான்னு தெரில. தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லிட்டாப்ல நூற்றி இருபது தலைவரை இருபத்தஞ்சுக்கே பெரும்பாடு. இங்கே யார் செல்லு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு, தலைவரை இருபத்தஞ்சுக்கே பெரும்பாடு, நீ நூற்றி இருபத்தஞ்சுன்ற, சரி விடு பேசு பேசி தோலா என்ன உனக்கு என்ன ஆகுதுன்னு. அது நீங்கள் ஊடகங்கள் எப்படி எடுத்துருக்கணும்? காங்கிரஸ் மேலிட இதே வார்த்தையை நூறு தொகுதிகள் நாங்கள் கணக்கெடுத்து வைத்திருக்கணும் எல்முருகன் பேசியிருந்தா என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க, வித்தியாசம் சொல்லுங்க. ஏ வாப்பா வாப்பா ஏ ஏ ஏ என்ன பண்ற இன்னைக்கு வந்து நாங்கள் காவிரி ஏ சி நான் இந்த மேட்ரு எடுத்து எல்லாம் பேசுங்க, வேற வேற தலைப்புல எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இன்னைக்கு தான் பேசணும் சொல்லியிருப்பாங்களா இல்லையா? நூறு தொகுதிகள் பாஜக கேட்கறது கூட்டணி ஆட்சியா? எல்முருகனே சொல்லிவிட்டார், போமா இல்லையா? இங்க நூத்தி இருபத்தஞ்சு தொகுதின்னு ஒருத்தர் சொல்லிட்டு போனாரா? ஏதாவது அசைவு இருக்கா? இந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல ஒருத்தர் இருப்பானே, அதே மாதிரி இருக்குது இந்த மீடியா, கரெக்டா? சரி அவரை விடுங்க, அவர் ஏதோ விவரம் தெரியாதவர், தெலுங்கானா ஆந்திரா கர்நாடகாலாம் தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு நினச்சிட்டு போய் சொல்லிட்டு போயிட்டாரு. இது ஸ்டாலின் கூப்பிட்டு கேட்டிருப்பாரு செல்வ பெருந்தகை, என்னங்க நூற்றி இருபத்தஞ்சுன்றாரு தலைவரை, அவருக்கு தமிழ்நாடு பற்றியே தெரியாது, அவர் தெலுங்கானா ஆந்திரா எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிட்டு போயிட்டார், நீங்கள் மனசில் வச்சுக்கிறீங்க, பார்த்துக்கலாம் தலைவர் அப்படின்ட்டு இருப்பாப்புல. ஆனால் நேற்று அவர் பேர் என்ன? ராஜேஷ்குமாரா, சட்டமன்ற தலைவர்.
ம்.
என்ன சொன்னார்? கூடுதல் இடங்களை கேட்டு பெறுவோம், ஆட்சியில் பங்கு கேட்போம்.
அது ஆரம்பத்துல ரொம்ப நாளா பேசி தானே சார் இருக்காங்க.
ஏங்க நேற்று பேசுனாங்க. ஆ பார்த்தீங்களா?
இல்ல ரொம்ப நாளாவே காங்கிரஸ்குள்ள இந்த சத்தம் வந்துட்டு தானே இருக்கு.
ரொம்ப நாளாக தானே ஆர்எஸ்எஸ் பற்றி பேசுகிறாங்க, ரொம்ப நாளாக தானே பேசுகிறாங்க. ஏன் அன்னைக்கு மட்டும் எடுத்துக்கிறீங்க? ரொம்ப நாளாக தானே பல இது பேசுகிறாங்க. தெரியுதா? இதுதான் வித்தியாசம். ஏன் இதை ஏன் ஒரு டிபேட்டாக மாற்றக்கூடாது? காங்கிரஸ் கேட்குதுல்ல கூடுதல் தொகுதி. அவர் செல்வ இவர் பே சண்முகத்தை தேர்ந்தெடுத்து பண்ண சொன்னாங்க. இதை ஒருத்தக்கிறார் பார், ஒன்றுக்கும் உதவலை. நீ என்ன பண்ணுற? நான் டபுள் டிஜிட் கேட்குறேன், கேட்கலன்னா அவள் தான் போ பொதுச் செயலாளர்.
டபுள் ஜீரோ ஜீரோ ரெண்டு அந்த இதுவா?
என்னவோ ஆறுக்கு முன்னாடி ஜீரோ போட நான் வாங்கி சொல்லுவார். ஆமா நீ என்ன சொன்ன டபுள் டிஜிட்னு, ஆறுக்கு முன்னாடி ஜீரோ போட டபுள் டிஜிட் வந்துச்சான். பொய்யால கொன்னே போடுவேன், யார்கிட்ட வந்து கதை விட்றேன்னு. அப்போ பத்துக்கு மேற்பட்ட தொகுதிகள். திரும்ப என்ன சொல்றாரு? யாரோ ஒருத்தர் இருபத்தஞ்சு கேட்டார், வன்னியர்ஸா? திடீர்னு அவருக்கு அதி திமுக கூட்டணியில் இருக்கிறத மறந்து போயிடும். இருபத்தஞ்சு தொகுதிட்டாப்ல.
இல்லை சார், இன்னொரு கேள்வி எனக்கு சார். திருமா வந்து தொடர்ச்சியா அதிமுக மேல ஒரு கரிசன பார்வையோட பார்த்துட்டு இருக்காரு சார். பாஜகவோட வந்து சேர அவங்க விருப்பம் இல்லாம இருக்காங்கன்ற மாதிரிலாம்
என்னைக்காவது ஏதாவது அதெல்லாம் கிடையாது. அடிக்கும் போது திருப்பி அடி பலமாக விழும் போது நான் எதுக்கு சொல்கிறேன்னா அதுக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னு உருட்டுறது. இப்போ நீங்கள் பொண்டாட்டி புருஷன் சண்டை போட்டுனுக்குறாங்க, ஏன்பா என்னப்பா நீ ஏம்மா ஏம்மா அவங்க போய் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஏன்பா பொண்டாட்டி போட்டு இப்படி அடிக்கலாமான்னு, ஏய் என்ன பக்கத்து வீட்டில் இருந்துட்டு போறியான்னு, ஏன்பா நான் எதுக்கு சொன்னால் ஒரு இதுக்கு தான் சொன்னேன்ப்பா, என்னப்பா சரிப்பா நீ அடிச்சுக்கு பாட்டு போ, அந்த மாதிரி கதை தான் இது. அந்த உருட்டுலாம் மறுநாள் திடீர்னு என்னப்பா அதிமுக ஆதரவாக பேசுகிற தலைவரே, இதோ இப்போ பாருங்க, திமுகவை வீழ்த்த நினைப்பவர்கள் என் மீது ஏறிதான் செல்ல வேண்டும். போர்வாலை விட நல்லா சொல்கிறேன் நான் தலைவரே, ஆ நல்லா சொல்கிறேன்.
சார் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. இன்னும் நான் நிறைய விஷயம் நம்ம பேச வேண்டியது அடுத்த அமர்வுல பேசலாம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.